இங்க ஒரு பொண்ணுக்கு ஒரு பழைய பேய் பங்களாவை க்ளீன் பண்றதுக்கான ஆர்டர் வந்திருக்கு. இவளும் பயந்துகிட்டே அந்த வீட்டுக்குள்ள போறா. அவளோட தொப்பியை கட்டி அங்க இருக்கிற கம்பியில மாட்ட அது தானாவே கீழே விழுந்துருது. இவ திரும்பவும் அதை எடுத்து அதுல மாட்டி பாக்குறா. இவ போனதும் அது கீழே விழுந்துருது. இவ அதை கவனிக்காம அந்த வீடை கொஞ்சம் கொஞ்சமா க்ளீன் பண்றா. அப்ப அங்க பியானோ வாசிக்கிற சவுண்டு கேக்குது. இவ அந்த ரூம்குள்ள போய் பாக்குறா. அங்க பியானோக்கு முன்னாடி ஒரு டெடி பியர் தான் உட்கார்ந்துருக்கு. இவ பயந்து போய் நிக்க அப்ப கதவு அதுவாவே க்ளோஸ் ஆகிருது. இவ கதவை திறக்க பார்க்க அப்ப அங்க இருந்த புக்கெல்லாம் ஒன்னொன்னா கீழே விழுந்து இவளை சுத்தி பறக்குது. அப்ப கதவு அதுவாவே திறந்ததும் இவ வேகமா வெளியில போயிடுறா. இவ போனதும் அந்த பொம்மையை ஒரு குட்டி பையனோட ஆவி தூக்கிட்டு போயிருது. இவ அடுத்த நாள் வந்து அங்க க்ளீன் பண்றா. அப்ப டிவி அதுவாவே ஆன் ஆயிட்டே இருக்கு. இவ எத்தனை தடவை ஆஃப் பண்ணாலும் அது ஆன் ஆயிட்டே தான் இருக்கு. அந்த டிவில ஒரு குட்டி பையன் உட்கார்ந்திருக்க மாதிரி வீடியோ ஓடுது. இவ அதை கிட்ட போய் பார்க்க அப்ப அந்த பையன் திரும்பி இவளை பார்த்ததும் இவ பயந்துகிட்டு இந்த பக்கம் திரும்புறா. அங்க அந்த குட்டி பையனோட ஆவி இவளை பயமுறுத்திடுது. இவ பயந்து போய் ஓடுறத பார்த்து அந்த குட்டி பையன் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்படியே அடுத்த நாள் இவ க்ளீன் பண்ண வர்றா. அப்ப அந்த குட்டி பையன் அங்க இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே தள்ளி விடுறான். அவகிட்ட இருந்த தொடப்பத்தையுமே கையில எடுத்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறான். அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே அதை வச்சு அந்த ரூம்ல இருக்கிற எல்லா பொருளையுமே தள்ளி விட்டுட்டே இருக்கான். இவ எப்படியோ அந்த தொடப்பத்தை பிடிக்க அப்ப லைட் எல்லாம் ஆஃப் ஆகிருது. இவ அந்த வீடு அலங்கோலமா கிடக்கிறத பாக்குறா. உடனே கோப்பட்டு அந்த ஆவி அடிக்கிறத நினைச்சு அவளை சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்கா. இந்த ஆவியோ இன்னொரு ரூம்ல நின்னுட்டு இவளை பார்த்து சிரிக்குது. இவ கடைசியா அந்த குட்டி பையனோட ரூமை க்ளீன் பண்ணலாம்னு வர்றா. அங்க எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு கடைசியா அந்த டெடி பேரை எடுக்கலாம்னு பயந்துகிட்டே அதை எடுக்கிறா. இவ அந்த டெடி பேரை எடுக்கிறத பார்த்ததும் அந்த குட்டி பையனோட ஆவி வெமா ஓடி வந்து அவகிட்ட இருக்கிற அந்த டெடி பேரை புடுங்குது. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இழுக்க அப்ப அந்த டெடி பேர் பிஞ்சு இவ பின்னாடி போய் மாடியில இருந்து கீழே விழுந்துடுறா. இந்த குட்டி பையனும் மெதுவா வந்து எட்டி பாக்குறான். பார்த்தா அவளோட ஆவி மேல வந்து இவனை பார்த்து முறைக்குது. இவன் பயந்துகிட்டே ஓட அவ விடாம இவனை விரட்டிட்டே வர்றா. அப்புறம் அவ அந்த பையனோட டெடி பேரை தச்சு அவன்கிட்ட கொடுக்குறா. இந்த வீடை க்ளீன் பண்ற வேலைய அவன்கிட்ட கொடுத்துட்டு இவ அவனை மிரட்டிக்கிட்டே போறா.